உறவுகளே, அன்பு உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். காலை எந்திரிச்சோன்னே அப்படியே நேச்சர் வியூ காமிச்சிட்டு தான் உங்களுக்கு வீடியோவே போடுறது. அப்போ தான் அந்த நாள் ஒரு நல்ல நாளாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலு. நல்லா இருக்குங்களா? இன்றைக்கி வந்து அம்மா வந்து முடக்கத்தான் கீரை தோசை சுட போகிறேன். அதுக்கு முன்னாடி நான் வளர்த்த புதினா பாருங்கள் எப்படி இருக்குன்னு. முடக்கத்தான் கீரை வந்து முந்தா நாள் பாப்பா வீடு தோட்டத்துக்கு போகும்போது பறிச்சுட்டு வந்தேன். இந்த முடக்கத்தான் கீரையை மட்டும் எடுத்து நிறைய ஐட்டம் செய்யலாம்ப்பா. முடக்கத்தான் கீரை சூப்பு செய்யலாம், தோசை செய்யலாம், சட்னி செய்யலாம், ரசம் செய்யலாம். நான் இன்றைக்கி வந்து எனக்கு அளவாக தோசை ஊற்றிக்கலாம் அப்படின்னு எனக்கு அளவாக மட்டும் கொஞ்சமாக ஒரு இலை பறித்து சுத்தம் பண்ணி கழுவி எடுத்து வச்சு ஒரு துளி அதில் வந்து மல்லித்தழை போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மிளகு, 4 பல் பூண்டும் அதில் போட்டு அரைச்சிக்கலாம்ப்பா. தோசை வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். உடம்புக்கும் நமக்கு நல்லது. இது வாத நோய், மூட்டு நோய், சளி, இருமல், மலச்சிக்கல் அனைத்துக்குமே ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வான இலை இது. நம்ம எப்பவும் போல் இட்லி மாவு நம்ம வீட்டுக்கு எப்படி அரைச்சிருக்கிறோமோ அந்த தோசை மாவை எடுத்துக்கலாம். நமக்கு ஒரு 3 கரண்டி 4 கரண்டி தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு 2 4 தோசைக்கு ஆகிற மாதிரி எடுத்துக்கிட்டேன். நான் ஒரு 2 தோசை அந்த எப்பவும் சாப்பாடு கொடுப்போமா அவங்களுக்கு கூட 2 ஊற்றி கொடுக்கலாம். அவங்களும் வயசானவங்க தானே, அவங்களுக்கு ஒரு 2 ஊற்றி கொடுத்துடலான்னு ஒரு 4 தோசைக்கு ஆகிற மாதிரி மாவு எடுத்துக்கிட்டேன்ப்பா. நான் வந்து அதை வந்து நான் எடுத்துக்கிட்ட அந்த கொத்தமல்லி தழை, முடக்கத்தாங்கீரை, சீரகம், மிளகு, பூண்டை வந்து ஒரு பேஸ்ட்டாட்டம் நான் அரைச்சிக்கிட்டேன். அது வந்து பாருங்க எப்படி இருக்குதுன்னு அரைச்சிக்கிட்டேன். இது வந்து ஒரு 4 தோசைக்கு ஆகிற மாதிரி மாவு எடுத்திருக்கேன் நான். இது கண்டிப்பாக 4 தோசைக்கு வரும். கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் நம்ம கொஞ்சம் பசையாக இருக்கும், கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம எப்பவும் போல் தோசை ஊற்றிக்கலாம். தோசை வந்து நல்லாவே ஒட்டவெல்லாம் இல்லை, தோசைக்கல்லில் சூப்பராக இருக்குது. மொறு மொறுன்னு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நமக்கு என்ன நம்ம எப்போ யூஸ் பண்ணுற எண்ணெயை நம்ம ஊற்றிக்கலாம். பச்சையாக இருக்குது தோசை. பார்க்குறக்கு ஒரு கலரிஸாக இருக்குது உங்களுக்கு. தோசை மொறு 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 மொறுன்னு இருக்கும். எப்பவும் போல மாதிரி தான் தோசை இருக்குது. ஒரு வித்தியாசமாக எடுக்கிறக்கோ பிடிக்கிறக்கோ கஷ்டமாகலாம் இல்லை. லேசாக எந்திரிச்சு அப்படியே தோசை அதே தானாக எந்திரிச்சு கல்லில் நிற்கிற மாதிரி இருக்குது எனக்கு. மற்ற நம்ம நார்மல் தோசையும் கூட வர்றது கொஞ்சம் சிரமப்படும். இது வந்து நல்லாவே தோசை வந்தது எனக்கு. 2 தோசை எனக்கு ஊற்றிக்கிட்டு 2 தோசை அந்த எப்பவும் கொடுக்குறவங்களுக்காக ஊற்றிக்கிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நான் சாப்பிட்டு பார்த்தேன். பாருங்களேன் எப்படி வருதுன்னு. நம்ம மற்ற தோசை சாதா மாவும் கூட இவ்வளோ இதாக வராது உங்களுக்கு. சூப்பராக வந்தது எனக்கு தோசை. இது வந்து பல நோய்களை தடுக்கிற சளி குழந்தைகளுக்குமே இது வந்து யூஸ் பண்ணலாம். அவ்வளோ ஒரு பாதிப்பு இல்லாத உணவு. முடக்கத்தான் கீரை இந்த மழைக்கு எங்கே பார்த்தாலும் இப்போ பல தள தள தளன்னு இருக்குது. போகிற பக்கமெல்லாம் இருக்குது. நான் அடிக்கடி இது யூஸ் பண்ணணும். கால் வலி, மூட்டு வலி, மலச்சிக்கல், சளி, இருமல், வாத நோய் எல்லாத்துக்குமே இது ஒரு அருமருந்து. நம்ம அந்த காலத்துலலாம் முடக்கத்தாங்கீரை சட்னி அரைச்சி நம்ம பாட்டி தாத்தாவெல்லாம் சாப்பிட்டதுனால தான் கால் வலியே இல்லாமல் இருந்தாங்க.
நாமளும் அதை ஒரு முறை பின்பற்றலாம், நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு பின்பற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் சட்னி, கெட்டி சட்னி, இன்றைக்கி எள்ளு பொடி தான் வந்து வச்சுக்க போகிறேன் நான். இதுக்கு எள்ளு பொடி நான் அரைச்ச எள்ளு பொடியே இருக்குது. அதனால் எள்ளு பொடியோடு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிக்கிட்டேன் நான். எனக்கு மற்ற எண்ணெய் எதுவும் பிடிக்காது, நெய்யும் பிடிக்காது. அதுக்காக தேங்காய் எண்ணெய் மட்டும் ஊற்றி நான் இந்த தோசையை சாப்பிட போகிறேன். சூப்பராக இருந்ததுப்பா, செம டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் இதே மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். உணவே மருந்துங்கிற மாதிரி நம்மளோட உடம்பை நம்ம தான் பார்த்துக்கணும். பாய்டா.